மண்டே மார்னிங் இன்றைக்கி ஆவணி அவிட்டம். காலையில் லஞ்செல்லாம் முடிச்சு பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் தான் பூணூல் போடுற வேலையெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்ட்டு காலையில் வந்து பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம், டைம் கொஞ்சம் லேட்டாக ஆகும் அப்படிங்கிறக்காக கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரையும் என் பையனும் சேர்ந்து பூணூல் போட்டிருந்தான். இந்த வருஷம் அவன் ஹாஸ்டல், போன வருஷமும் அவன் ஹாஸ்டல் போயிட்டான். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா அவன் இல்லாதனால என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் பூணூல் வந்து போட்டுட்டாங்க. வீட்டில் இருக்கிறது என்னமோ நாலு பேர், நாலு பேரும் நாலு செல்லை வச்சுட்டு நாலு பக்கமாக உட்காந்துருக்கிறதாக எல்லார் வீட்லேயும் இப்போ அப்படி தான் இருக்குது. பேசக்கூட நேரம் இல்லாமல் சில பேர் வீட்டில் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேச நேரம் இருந்தாலும் அதில் என்ன பிரச்சனை இருக்கோ அப்படிங்கிறத பார்த்து பார்த்து பேசுகிறவங்கள்ட்ட நம்ம என்னத்தை பேச முடியும் சொல்லுங்கள். சொன்னால் குத்தம், கேட்டால் குத்தம், பார்த்தா குத்தம் அப்படிங்கிறவங்கள்ட்ட பேசுகிறத விட பேசாமல் இருக்கிறது பெட்டர்னு வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தோசை ஊற்றி சாப்பிட்டேன். இன்றைக்கி குருமா தான் வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி விசேஷ நாளே பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களில் சும்மாவே சாம்பார் தான். இன்றைக்கும் அதே மாதிரி சாம்பார் தான் வந்து வச்சுருந்தேன். வாசலில் வந்து பசு வந்து இருந்தது, அதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு அதை அங்கேருந்து நகரவே இல்லை, போ.